விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். இருகரம் கூப்பி காலையிலேயே நல்ல வணக்கம் ஒன்றை போட்டுக்கொண்டு காலையிலேயே குளிச்சேன்னா தலையெல்லாம் குளிச்சு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பாத்தீங்களா திருநூறுலாம் அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ம். வாங்கோ.
பட்டையெல்லாம் எப்படி இருக்கு?
ம். ம்.
சும்மா அழகழக்குது என்ன?
ஓ.
நேற்று என்ன மாதிரி என்ன சுபநேரத அறிக்கை அறிவிப்பை விட்டு விட்டார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார் நாட்டு மக்களுக்கு. அதை எடுக்கிறவங்க எப்படி எடுக்கிறாங்களோ தெரியல, நல்ல விஷயங்களை சொல்லி இருக்கிறார் இல்லையாண்ணா?
சொல்லியிருக்கிறார், பேசினார், நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு சொன்னார். மிக முக்கியமாக இதை ஒரு நல்ல செய்தியாக ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள் நாட்டை நேசிக்காதவர்கள் என்று சொன்னார்.
ஓ, நல்ல ஒரு நச்சண்டு போடுற மாதிரி நாட்டு மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருந்தா நீங்க ஆரம்பத்திலையும் சொல்லியிருந்தீங்க, நீங்களும் எல்லாரும் நான் நல்ல பஞ்ச் வசனங்களை எல்லாம் எடுத்து போட்டார் என்று சொல்லி.
ம். ம்.
எனவே ஜனாதிபதியினுடைய நேற்றைய உரையை பிரதிநிதித்துவப்படுத்தித்தான் இன்றைக்கு இலங்கையில் வெளியாக இருக்கிற பத்திரிகைகள் முற்பக்க செய்திகளை அதிக கவனம் செலுத்தி வெளியிட்டிருக்கிறாங்க. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக வங்குரோத்திலிருந்து மீண்டது இலங்கை, ஜனாதிபதி அறிவிப்பு, மக்கள் எடுக்கும் முடிவு என்னை பாதிக்காது என்கிறார். சிலர் ஜனாதிபதி பதவிக்காக போராடும் போது நான் நாட்டுக்காக போராடுகிறேன்.
ம்.
ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து குழந்தையை பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளேன். சரியான முடிவை எடுக்க மக்களுக்கு உரிமை உள்ளது. அனைத்து இருதரப்பு கடன் தவணைகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும். பொருளாதார படுகொலையில் விழுந்த உலகின் எந்த நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் மீண்டது கிடையாது என்று மனுஷன் சொன்ன செய்தி இன்றைக்கு ஒவ்வொரு கட்டமிடப்பட்ட செய்திகளாக சுருக்கமாக போட்டிருக்கிறாங்க வீரகேசரி பத்திரிகையில.
ம். இப்படியும் இப்படியும் சொன்னார். பாதை தவறினால் ஏற்படுகின்ற ஆபத்துகளை பற்றி எல்லாருமே மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம்.
ஓ
அதனால் சரியான முடிவை எடுக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது என்று மக்களை பார்த்து சொன்னார்.
ஓ அதே மாதிரி என்னுடன் சேர்ந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வீர்களா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார்.
ம். ஆ.
அந்த கேள்வியை கீழே கடனை செலுத்த முடியாமல் வங்குரோத்தான நாடு என்ற முத்திரையை குத்தப்பட்ட ஒரு நாடு இரண்டு வருடங்களில் இந்தளவு முன்னேற்றத்தை பெற முடிந்திருப்பது வெற்றியாகும்.
ம். ம்.
உண்மைதானே என்ன? குறுகிய காலத்துக்குள்ள வெற்றி அடைஞ்சிருக்கின்ற அவர் சொல்லி இருக்கிறார்.
அது ம். மற்றது இந்த பயணத்தை சீர்குலைக்கிறதுக்கு யார் முயற்சி செய்கிறாங்களோ எதிர்காலத்தில் அவர்கள் நாட்டுக்கு துரோகம் செய்ததுக்காக தங்களோட பிள்ளைகள்கிட்ட மன்றாடி கிடக்க வேண்டிய விடமா, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு இருக்குமாம் குலப்பிரவங்கள் பற்றி சொல்றார்.
உம் ஓ அதே மாதிரி என்ன, எந்த ஆதரவையும் வழங்காத தரப்பினர் தொங்கு பாலத்தை கடக்கும் முன்பே குழந்தையின் உரிமையை கேட்டு போராடுகிறார் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிச்சிருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் பஞ்சு வசனத்துக்குள்ள வரும்.
ம் இப்படி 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 கன விஷயங்களை நேற்று தன்னுடைய உரையிலே சுட்டி காட்டியிருந்தார்.
ரைட், நாங்களும் விளக்கமாக சுருக்கமாக உங்களோட அழகாக தந்திருந்தோம். முதலாளி மாரின் மனு மீதான விசாரணைக்கு திகதி குறிப்பு மேல் முறையீடு இன்று பரிசீலனைக்கு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா இது தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் அது முழு முறையாத்தான் கிடக்கு.
ம் அதுதானே கிடைக்குமா கிடைக்காதா, சம்பளம் என்னடாப்பா இது என்று பெரிய பிரச்சனையா இருக்கு.
பார்த்தீங்களா? ஓ என்னடாப்பா இது, பதினெட்டு கோடி ரூபாய் திரவ தங்கத்துடன் கட்டுநாயக்காவில் ஆறு பேர் கைதான்.
ம் ம்
அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்காதோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை செந்தில் தொண்டமான் அழுத்தம்.
ம்
அழுத்தங்கள் அவங்களும் குட்டுக்குறாங்க, தொழிற்சாலைகளுக்குள்ளேயும் போறாங்க, தொழிலாளர்களை வழி எடுக்கிறாங்க, வீடியோ பாக்குறோம், மிரட்டுறாங்க.
ம்
அவங்களும் மொட்டாப்புட்டியாத்தான் இருக்கிறாங்க.
ம்
என்னன்னா இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ், சீனாவுடன் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்தாம்.
ம்
பாத்தியலோண்ணா வட்டி மாதிரி தான் நடக்குது என்ன வேலை திட்டங்கள் எல்லாம்.
அதுதானே.
மயிலத்தமடு மேய்ச்சல் தரையை ஒப்படைக்க ஜனாதிபதி உத்தரவு. ரசக் ஜூலை இரண்டாம் வாரத்தில் பண்ணையாளர்களை நேரில் சந்திக்க முடிவாம். இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்கு தானே கிழக்குல.
ம் ம்
அதை வந்து இப்ப மேய்ச்சல் தரையை ஒப்படைக்க ஜனாதிபதி உத்தரவு போட்டுட்டாராம்.
ம்
அண்மையில இப்ப போயிட்டு வந்தாரு மட்டக்களப்புக்கெல்லாம் போயிட்டு வந்தா இப்ப சில இதுகளெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு தான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரேன்.
ஓ, மற்றது நேரடியெல்லாம் பார்த்துட்டு வந்தார் தானே, அவருக்கு விளங்கி இருக்கும் விஷயமும்.
ஆ விளங்கிருக்கு.
ம்
பணி பகிஷ்கரிப்பினால் பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் பாதிப்பு, ஒன்றும் தொடரும் என்றும் அறிவிப்பு.
ம்
பாத்தியா, நேற்று ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த கூட எல்லாம் வீடியோலாம் போட்டிருந்தீங்கள்.
ம்
சம்பள முரண்பாடுகளை அரசாங்கம் முறையாக தீர்க்க வேண்டும் என்றுதான் அந்த ஆசிரியர்கள் அதிபர்கள் ஒன்றிணைந்த தொழிற்சங்கங்கள் நேற்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. புகைப்படமும் வந்து கிடக்கு.
நேற்று போக்குவரத்து ஸ்தம்பித்து போனது கொழும்பை பொறுத்தவரையில்.
ஓ ஆமாம் ஆமாம், அவதி விட்டார்கள், ரோட்டெல்லாம் வழி மறைச்சு.
என்ன அவதி உற்றார்கள் எல்லாரும். நீங்க கூட பின்னேரம் இங்கே பக்கம் வந்துட்டு கஷ்டப்பட்டீங்க.
அது நான் சொன்னேன் சரின்னு சொன்னேன், சரி எனக்கு கஷ்டமா கிடக்குன்னு சொல்லி.
ஓ
அதே மாதிரி ரணில் பன்னிரண்டு வருடங்களுக்கு நாட்டை ஆள வேண்டும் என்று இவர் சொல்லியிருக்கார், வஜிராப இவர் அவர் சொல்லியிருக்கார்.
ஆ ம்
ரெண்டு ரெண்டு பிறகு பன்னெண்டு வருடங்கள் அவர் ஆட்சி அமைக்க வேணும், நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லியிருக்கார். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பஸ் மீது லொரி மோதி கோர விபத்து, வீதியில் நின்றவர் மூவர் உயிரிழப்பு, இருவர் காயம், மாங்குளம் பகுதியில் சம்பவம். நேற்று நீங்களும் சொன்னீங்க. இதுல நூற்றி நாற்பது எம்பிக்களுடன் ஜனாதிபதிக்கு ஆதரவு அமைச்சர் மஹிந்த அமரவீர அறிவிப்பு.
ம்
நூற்றி நாற்பது பேர்.
ம் எப்படி?
ஓ ஆசிரியர் ஆர்ப்பாட்டத்தில் நீர்த்தாரை பிரயோகம், ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் பங்கேற்பு என்கிற செய்தியோடு தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்
தினக்குரல் பத்திரிகையில் ஒரு ஜோக்கான செய்தி என்று படிச்சேன் நான்.
என்னது?
அதை தலைப்புச் செய்தியை பார்க்க முன்னம், கட்சி தாவலை தடுக்க சஜித் தரப்பு கடும் முயற்சி, எம்பிக்கள் மனைவிமாருக்கு தொலைபேசி அழைப்பாம்.
ஆ அப்போ கால் வருது வீடுகளுக்கு.
ஆ எங்க போயிட்டார் மாத்தையா?
ம் ம் ம்
நோனா அவரை விடாதீங்க, எங்களோட்ட இருக்கட்டும், நாங்கள் வந்தாலும் உங்களுக்கு கூட உங்களோட மாத்தியாவுக்கு நாங்கள் இப்போ எம்பியா இருக்கிற மாத்தியாவுக்கு நாங்கள் கேபினெட் அமைச்சு கொடுப்போம், நல்ல பதவி கொடுப்போம்.
ஓ அந்த அமைச்சு இந்த அமைச்சு.
அதுக்கப்புறம் நீங்களும் நோனா பெரிய வாகனங்கள்ல போகலாம், பாதுகாப்பு எல்லாம் இருக்கும், பள்ளிக்கூடங்கள் நல்ல பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். அதனால நோனா மாதிரி கூட மாத்தியாமார்களை கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கொள்ளுங்க, எங்களோட டீமுக்குள்ளேயே வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க கால் பண்ணி.
ஆ ஏதோ பக்கத்துல இருந்து கேட்ட மாதிரி அப்படியே சொல்றீங்களே. ஆஹா.
சரி, என்ன தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஆபத்தான தொங்கு பாலத்தை பாதுகாப்பாக கடந்து விட்டோம், ஜனாதிபதி நாட்டுக்கு நற்செய்தி. இரு தரப்பு கடன் வழங்குனர்கள் சீனாவில் எக்ஸிம் வங்கியுடனான பேச்சுக்கள் வெற்றி. வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இருதரப்பு கடன் தவணைகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும்.
ம்
என்னுடன் நாட்டை முன்னேற்றுவீர்களா அல்லது அதிகாரத்தை பெற முயற்சிக்கும் குழுக்களுடன் பயணிக்க விரும்புகிறீர்களா? மக்களிடம் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்
நேற்று இவர் இதோடையே நிறைய பேர் சிரிச்சிருக்கணும்.
ம்
இதையும் கேட்டு திருந்தாட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலான்னு வேற ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். என்னடா சரி, நான் முடிஞ்சளவு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கேன். ம் ம்
எடுத்து பொக்கெட்டுக்குள்ள போடுறதும் பொக்கெட்டுக்குள்ள போடாததும் உங்களோட பிரச்சனை.
சரி சரி.
பத்து பில்லியன் டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இணக்கப்பாடு எட்டப்பட்டது, அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்த செய்தி வந்து கிடக்குன்னா. அதே மாதிரி அடுத்து வரும் நாட்கள் எதுவும் நடக்கலாம். உசார் நிலையில் கட்சிகளாம் கட்சி தாவல்கள் எம்பிமார்கள் ஓட்டம்.
ம் ஓ ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆரம்பத்தில், இந்த இந்த மாதம் வந்து கடும் மாதமாக இருக்கும் அப்படின்ட்டு.
ஓ அதுதானே என்ன ஜூன் மாதம் என்ன அதே மாதிரி எதுவும் நடக்கலாம்ன்ற மாதிரி செய்தி வந்து கிடக்குது.
ம் ஓ
ரஷ்யாவுக்கு தூதுக்குழு ரணில் சஜித் கடும் போட்டியா? அதிபர் ஆசிரியர்கள் மீது போலீசார் கடும் தாக்குதல், கண்ணீர் புகை நீர்த்தாரை பிரயோகங்கள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. நாடு முழுவதும் பாடசாலைகள் ஸ்தம்பிதம் ஆகின, இன்றும் பாடசாலைகள் ஸ்தம்பிதம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. தமிழக மீனவர்களை எல்லை தாண்டாதீர், ஒலிபரப்பி ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கையாம்.
ம்
தமிழக மீனவர்களை இந்தியா தடுக்காது, முல்லை மாவட்ட கடல் தொழிலாளர் சம்மேளனம் சொன்ன செய்தி பார்த்தீங்களா? அதே மாதிரி இறுதியாக பதுக்கப்பட்டுள்ள தொண்ணூறாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் தேசிய மக்கள் சக்தி கூறுகிறதாம்.
ம் இவ்வளோ பதுக்கப்பட்டிருக்கான்.
பார்த்தீங்களா? ஓ
ம் ம் சரி.
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வர நாளைக்கு சந்திப்பேன். நல்ல மழை போல என்ன மழையும் விடுற பாடு கிடையாது.
ஓ நல்ல மழையா? அதுதான் மழையா இருக்கு.
அடிக்கடி மழை பெஞ்சு கொண்டிருக்கு. இப்ப தென்னாப்பிரிக்கான இருபத்தொன்பது ஓட்டங்கள் ஒரு விக்கெட் இழந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
ம் அதுதானே.
அநியாயம், ஒன்பத்தெட்டு பந்துல இருபத்தெட்டு அடிக்கணும், சிம்பிள் அடிச்சு போட்டுருவாங்களே என்ன.
ம் ம் அதான்
ஆப்கானிஸ்தான் இன்றைக்கு பயந்துட்டாங்க போல படிக்க.
என்ன செய்யறது, புதுப்படியங்கள் தானே கொஞ்சம் அப்படிதான் பயந்துருப்பாங்க.
ஓ ஆரம்பத்திலேயே நீ பயந்துட்டாங்க போல இருக்கு. சரி பரவாயில்ல, ஒரு விவரங்களையும் சொல்லுங்க, நான் போட்டு வரேன்.
சரி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.